ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கூற்றேர் உருவின் குறளாய் நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர் போல் சேற்றேர் உழவர் கோதை போதூன் கோல் தேன் முரலும் கூடலூரே. கூற்றேர் உருவின் குறளாய் நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர் போல் சேற்றேர் உழவர் கோதை போ கோதை போதுஊன் கோல் தேன் முரலும் கூடலூரே. கூற்றேர் உருவின் எப்படி அர்த்தம் படிக்கணும்னா, கூறு ஏர் உருவின், ஏர் உருவின் அழகான உருவு, கூறு ஏர் உருவின் எல்லோரும் பாராட்டத்தகுந்த கொண்டாடத்தகுந்த பலராலும் பேசப்படியான அழகிய உருவத்தின் குரலாய் வாமனனாய். நிலம் நீர் ஏற்றான், நீரேற்றான் நிலத்தை எடுத்துக்கொண்டான் நீரை ஏற்றுக்கொண்டு அந்த எந்தை பெருமான் ஊர் போல் நம்முடைய சுவாமியான பெருமானுடைய ஊர் போலும். சேற்றேர் உழவர், சேறு ஏர் உழவர், சேறு நிறைந்த அந்த வயலில் உழுகின்ற உழவர்கள். சேறு ஏர் உழவர் கோதை போதுஊன். கோதைன்னா அவரோட குடுமியில் போதுன்னா பூ வச்சுட்டுருக்கான், அதில் இருக்கிற கூன், அதில் இருக்கிற உணவாக கோல் தேன் முரம், கோல் தேன் முர முரலும் வண்டுகள் முரல்கின்ற அழகிய வண்டுகள் ரீங்காரம் செய்கின்ற கூடலூரே. சேற்றேர் உழவர் கோதை போதுஊன் கோல் தேன் முரலும் கூடலூரே. பாசுரம் படிச்சோன்னா நினைக்கிறேன். கூற்றேர் உருவின் குரலாய் நிலம் நீர் ஏற்றான் எந்தை பெருமானூர் போல் சேற்றேர் உழவர் கோதை போதுஊன் கோல் தேன் முரலும் கூடலூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.